ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியிலே முக்கியமான பங்கை பெறுகின்றவர்கள் வணிக பெருமக்கள். ஆகவே இதற்கு அரசு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்றையிலிருந்து 50,000 ரூபாய்க்கு மேலே யாரும் கையில் கொண்டு போக முடியாது. அதுக்கு கணக்கெல்லாம் கொண்டு போனால் இல்லைன்னா அதை எடுத்துக்குவாங்க. இது என்ன நியாயம் என்று எனக்கு புரியவில்லை. தவறுகள் நடப்பதை தடுக்க வேண்டும். ஆனால் இதுலையா தடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. தேர்தல்னால் இப்போ என்னன்னு நமக்கு புரிஞ்சிடுச்சு. ஒரு காலத்தில் நானும் தேர்தல் நின்னவன். அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னால், 50 ஆண்டுகளுக்கு முன்னால். இப்போ சொல்கிறாங்களே 50,000 ரூபா, அந்த 50,000 ரூபாயில் நான் எம்பியாவே ஆனேன் அப்போது 1967. அதில் ஒரு 4,000 ரூபாய் அண்ணா அனுப்பிச்சார், செக்காக அனுப்பிச்சார் எனக்கு. தலைமை கழக நிதி 4,000. நான் ஒரு 40-45,000 செலவு பண்ணி 50,000 ரூபாயில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இப்போ அது ஒரு தெருவுக்கு கூட போதாது. நம்முடைய தேர்தல் கமிஷன் 50,000 என்று வைத்திருப்பது எனக்கு சரியாகப்படவில்லை, நியாயமாகவும் இல்லை. அதை 5 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். 5 லட்சம் வரையில் எந்த விதமான ரெக்கார்டும் இல்லாமல் வைத்திருக்கேன்னா அதை வச்சு யாரும் தேர்தல் நடத்திட போகிறது. இப்போ எல்லாம் கோடியில் போயாச்சு, லட்சத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த பேச்சுவார்த்தைகள் நடப்பதெல்லாம் பாதி தான் செய்தி வருது நமக்கு. என்ன எத்தனை சீட்டு கேட்டாங்க, எத்தனை கோடி கேட்டாங்கன்றது யாரும் போடுறதில்லை. அதுவும் முக்கியமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் அதுக்குள்ளே இப்போ போக விரும்பவில்லை. நான் இதை கேட்டுக்கொள்ள விரும்புவது, வணிகர்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. எல்லாமே செக்காக இருக்க முடியாது, சிலது பணமாகவும் கொடுக்க வேண்டியிருக்கும், ரொக்கமாகவும் கொடுக்க வேண்டியிருக்கும். அதே போல் பலருக்கு அது தேவை இருக்கின்ற காரணத்தினாலே இதை 5 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்று தேர்தல் கமிஷனை இந்த மாநாட்டின் மூலமாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM Mahal AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர். தொடர்புக்கு 9843062327.